எந்த பூச்சியை தொட்டாலும் ஷாக் அடிக்கும்?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போறாங்க. நாலு நாலு இட்லி ஆர்டர் செஞ்சு சாப்பிடுறாங்க. அது சாப்பிட்டதுமே அவங்க Food பாய்சன் ஆயிடுது. ஏன்? எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த biriyani ஃபெயில் ஆகும்?
நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
ஸ்ரீகா.
ஸ்ரீகா. ஓ சூப்பர் நைஸ், நல்லா அழகான நேம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாலாஜியில் நர்சிங் பண்ணிட்டு இருக்கேன், ஃபைனல் இயர்.
எப்படி போயிட்டு இருக்கு?
போதுங்க, ஏதோ நல்லா போகுது.
ஓகே, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
ஷாப்பிங் பண்ணலாம்.
ஷாப்பிங் முடிஞ்சா?
இல்ல, முடியல.
முடியல. ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
கேளுங்க.
ஈஸியா கேக்கட்டா கஷ்டமா கேக்கட்டா?
ஐயோ, ஈஸியா கேளுங்க.
ஓகே, ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போறாங்க, ஓகேவா? நாலு நாலு இட்லி ஆர்டர் செஞ்சு சாப்பிடுறாங்க. அதை சாப்பிட்டதும் உங்களுக்கு Food பாய்சன் ஆயிடுது. ஏன்?
நாலு நாலு இட்லி சாப்பிட்றாங்க.
யோசிங்க யோசிங்க, நல்லா யோசிங்க. நாலு நாலு இட்லி ஆர்டர் செஞ்சு சாப்பிடுறாங்க. அது சாப்பிட்டதும் Food பாய்சன் ஆயிடுது. ஏன்? யோசிங்க ஏதாவது.
இட்லி கெட்டு போயிடுச்சா?
இட்லி கெட்டு போச்சு. கிட்டத்தட்ட ஆன்சர் வந்துட்டாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4 நாளைக்கு முன்னாடி செஞ்ச இட்லி சாப்பிட்டதுனால Food பாய்சன் ஆயிடுச்சு. ஓகேவா? ஓகே, நைஸ், அழகா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
இது Jaya Max
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
ஜெயந்தி.
ஜெயந்தி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
ஏதோ போயிட்டு.
ஏதோ போயிட்டு இருக்கா? சரி, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ம்.
எந்த பூச்சியை தொட்டால் ஷாக் அடிக்கும்?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
தெரியலையே.
தெரியலையா? யோசிங்க, சும்மா கிரியேட்டிவிட்டியா கொஞ்சம் யோசிங்க. கொஞ்சம் ஏழாம் அறிவுலாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க.
ஆஹா.
எந்த பூச்சியை தொட்டா ஷாக் அடிக்கும்?
மின்மணி பூச்சி.
மின்மினி பூச்சி. அதை கூட ஒழுங்கா பிள்ளைக்கு சொல்ல தெரியல. யார் சொல்லி கொடுத்தா? உங்க ஃப்ரெண்டு பிள்ளைன்னு சொல்லி கொடுத்தாங்களா?
இல்ல இல்ல இல்ல, நான் பாத்திருக்கேன்.
மின்மினி பூச்சி பாத்திருக்கீங்களா? அது தொட்டிருக்கீங்களா?
தொட்டதுல பறக்கும்போது லைட் அடிக்கும்.
லைட் அடிக்கும் பாத்தீங்களா? அந்த கில்லி மூவில எல்லாம் பாத்திருக்கீங்களா? சூப்பர் நைஸ், அழகா பேசுனீங்க. விண்மினி பூச்சி தான் கரெக்டான ஆன்சர். ரொம்ப கரெக்டா அழகா கண்டுபிடிச்சிருக்கீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ம்.
இது Jaya Max
Selfie Ponnu.
வார வாரம் நம்ம Selfie Ponnu ஷோல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஃபேக்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை ஒண்ணு பார்க்கலாம் வாங்க. நேச்சர்ல சீனியர் சிட்டிசனா இருக்குது ஷார்க்கு. என்ன ஷாக்கா உங்களுக்கு? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 400 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே ஷார்க் வந்துருச்சு. ஆனா 350 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் ட்ரீஸ் வந்தது. ஸோ சீனியர் சிட்டிசனா நேச்சர்ல இருந்தது ஷார்க் தான். ஒரு லைட்னிங் ஸ்ட்ரைக் எவ்வளவு ஹீட்டா இருக்குன்னு தெரியுமா? ஷாக் ஆயிடாதீங்க. Lightning temperature almost 30,000 kelvins reach ஆகும். அதுவும் சன்னோட சர்ஃபேஸை விட 5 டைம்ஸ் ஹாட்டரா இருக்கும். ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட இன்னும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
விஷாலி.
விஷாலினி. உங்க நேம்?
லாவண்யா.
லாவண்யா. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
சூப்பரா போகுது.
நல்லா போயிட்டு இருக்கா? ஏன் வெக்கப்படுறீங்க?
வெக்கலாம் இல்ல, ஷை, பதட்டம்னா. உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போய்.
நல்லா போயிட்டு இருக்கா? ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா? ஈஸியா தான் இருக்கும், ஓகேவா? எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த biriyani ஃபெயில் ஆகும்? நிறைய biriyani இருக்கு இல்லையா? நிறைய வெரைட்டியான biriyani எல்லாம் இருக்கு இல்லையா? எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த biriyani ஃபெயில் ஆகும்?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
தெரியலையா? சும்மா அப்படியே ட்ரை பண்ணுங்க. ஏதாவது ஏழாம் அறிவெல்லாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியா யோசிங்க. இப்போ chicken biriyani, mutton Biriyani, முட்டை biriyani.
முட்டை biriyani.
முட்டை பிரியாணியா? கரெக்டா? ஆமா, எல்லா பிரியாணியும் டெஸ்ட் வச்சா எந்த biriyani ஃபெயில் ஆகும்னா முட்டை biriyani தானே? கரெக்டா? சூப்பரா? ஓகே, பரவாயில்ல, கரெக்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. அழகா பேசுனாங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
லோகமித்ரா.
லோகமித்ரா. என்ன பண்றீங்க?
பிகாம் படிக்கிறேன்.
பிகாம் படிக்கிறீங்க. உங்க நேம்?
பிரிசில்லா. பிரிசில்லா.
பிரிசில்லா, சூப்பர். என்ன படிக்கிறீங்க?
நானும் பிகாம்.
பிகாம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாம், ஏதோ ஓரளவு.
நல்லா படிப்பீங்களா ரெண்டு பேரும்? ஓரளவுக்கு. ஓகே, ஜாலியா தான் இருக்கும் கொஸ்டின், ஓகேவா? ஓகே, என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பூச்சியை தொட்டால் ஷாக் அடிக்கும்? பூச்சி இருக்குல்ல, எந்த பூச்சியை தொட்டா ஷாக் அடிக்கும்?
மின்மினி.
மின்மினி பூச்சி. ஏன் இந்த பொண்ணு ரொம்ப ஷார்ப்பா இருக்குப்பா. ஏய், நீங்க ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தனாலயா?
மின்மினி பூச்சி. இல்ல இல்ல, மின்மினி பூச்சி தான்.
ஏய், என்ன எல்லாம் தெரியுது? யாரா சொல்லி கொடுத்தாங்களா என்ன? உண்மையே சொல்லு. எல்லாம் தெரியுது. அதான் லைட் எரியும். சூப்பர். இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் சும்மா நார்மலா கேட்டேன், அதுக்கும் ஆன்சர் பண்ணிட்டா. சூப்பர்.
ஆஹா,
நல்லா படிப்பியா என்ன? ஓரளவுக்கு ஓரளவுக்கு சொல்றவங்க தான் நம்ப கூடாது.
Is it?
இல்ல? சூப்பர். நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்க, என்ன காரணம்?
நான் கேரக்டர் அப்படிதான்.
கேரக்டரே அப்படிதான். சூப்பர். ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ, Selfie Ponnu.
இது Jaya Max வார வாரம் நம்ம Selfie Ponnu ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அது ஒண்ணு பார்க்கலாம் வாங்க. என்னது ஈஃபில் டவர் சம்மர் டைம்ல க்ரோ ஆகுதா? ஆமா மக்களே, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்மர் ஹீட் வந்தா அதோட மெட்டல்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ ஈஃபில் டவர் வந்து 6 இன்ச்சஸ் ஹைட் இன்க்ரீஸ் ஆயிடும். பனானா சாப்பிடுறதுனால பிரச்சனையா? பனானாஸ்ல பொட்டாசியம் 40 நேச்சுரலா ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட் ஒன்று இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு மில்லியன் ஆஃப் பனானா சாப்பிட்டா மட்டும் அந்த பிரச்சனை வரும். ஒரு நாளைக்கு 1 or 2 சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் வருது. ஸோ நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
அக்ஷய்.
அக்ஷய். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்.
எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா தான் போயிட்டு.
நல்லா போயிட்டு இருக்கு. எந்த ஊர் நீங்க?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். மார்னிங் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு.
ஓகே, மார்னிங் சாப்பிட்டதுக்கு இப்போ ஒரு கொஸ்டின் கேக்கட்டா?
கேளுங்க.
எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த biriyani ஃபெயில் ஆகும்?
நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
எல்லா பிரியாணிக்கும் டெஸ்ட் வச்சா எந்த biriyani ஃபெயில் ஆகும்?
க்ளூ கொடுக்கட்டா? chicken biriyani, mutton biriyani, முட்டை biriyani, அப்புறம் காக்கா biriyani, முட்டை biriyani. ஓகே, எல்லாம் ஆப்ஷன் கொடுத்தாதான்ப்பா சொல்றாங்க. ஓகே, நைஸ், பரவாயில்ல, அழகா கண்டுபிடிச்சிருக்கீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
சரி, ஓகே. ம்.
இது Jaya Max
Selfie Ponnu.
ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
சாந்தா.
சாந்தா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
நல்லா ஜாலியாக போயின்னு இருக்கு.
ஜாலியா போயிட்டு இருக்கா? எந்த ஊர் நீங்க?
நாங்கள் வந்து குடியாத்தம்.
குடியாத்தம். அந்த ஊர் எங்க இருக்கு?
வேலூர் பக்கத்தில் ஒரு 50 கிலோமீட்டர்.
ஓகே, சென்னை எதுக்காக வந்திருக்கீங்க?
சென்னை எங்கள் பொண்ணு இந்து மிஷனில் மேட்ரினா இருக்கா, நீலாவதி.
ஓகே.
அவங்க அம்மா நான்.
ஓகே, லீலாவதி அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாய்.
ஆ
ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
கேளுங்கம்மா.
ஈஸியா கேக்கட்டா கஷ்டமா கேக்கட்டா?
நீங்க எப்படி நான் அந்த காலத்தில் 10th படிச்சிருக்கேன், என்ன கேட்குற கேளு.
சரி, ஓகே. ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போறாங்க, ஓகேவா?
ம்.
நாலு நாலு இட்லி ஆர்டர் செஞ்சு சாப்பிடுறாங்க.
ஆ
அது சாப்பிட்டதுமே அவங்க Food பாய்சன் ஆயிடுது. ஏன்?
4 நாள்னா 8 இட்லி ஒரு ஆள் சாப்பிட்டா எப்படி Food பாய்சன் ஆகும்?
ஓகே, இவங்க பாத்தீங்களா வந்து ரொம்ப திங்க் பண்றாங்க. சரி, அது நல்லா சாப்பிடுறவங்களா இருக்காங்களான்னு வச்சுக்கலாம்.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ
அப்பனா ஏன் Food பாய்சன் ஆகுது?
இன்னொரு வாட்டி கேள்வி.
ஓகே, ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போறாங்க, நாலு நாலு இட்லி ஆர்டர் செஞ்சு சாப்பிடுறாங்க.
ஆ
அது சாப்பிட்டதுமே அவங்களுக்கு Food பாய்சன் ஆயிடுது.
ஆ
ஏன்?
அது பழைய இதுவாக இருக்கலாம், இந்த மாவு ஏதாவது ஏதாவது இருந்துருக்கலாம்,
ம்
ஆஹா,
இது ஒரு பாசம் ஆயிருக்கலாம், இல்லை ஏதாவது பூச்சி என்ன விழுந்திருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது அவங்க சாம்பார் இதில் ஏதாவது ஒரு
ம் பூச்சி விழுந்திருக்கலாம்,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏதோ ஒண்ணு ஆயிருக்கு அந்த ஹோட்டல்ல.
டைஜஷன் ஆகலை உங்களுக்கு.
சரி, ஓகே. ஆனா கிட்டத்தட்ட ஆன்சருக்கு நெருங்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
என்ன ஆன்சர்னா, 4 நாளைக்கு செஞ்சு 4 நாளைக்கு முன்னாடி
4 நாளுக்கு முன்னாடி இட்லி, அதனால அவங்க டைஜஷன் அவனுக்கு Food பாய்சன் ஆயிடுச்சு.
டக்கராகுதுக்கா.
அவ்வளோ எக்ஸ்பிளைன் பாத்தீங்களா, வேற லெவல்ல கொடுக்குறாங்க.
ஆ
சூப்பர். ஓகே, நல்லா பேசுனீங்க. செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஓகே.
இது Jaya Max
Selfie Ponnu.